கற்பனையாக சொல்லப்பட்ட ஒரு செய்தி நம் வாழ்வியலோடு பொருந்தி வரும்போது நமக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குங்க. ஆனால் அதே செய்தி ஒரு பாடல் வடிவத்தில் வரும்பொழுது அந்த ஆச்சரியமும் மகிழ்ச்சியும் நமக்கு ரெட்டிப்பா மாறும். அப்படி ஒரு பாடலைத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல நம்ம கண்ணதாசன் ஐயா நமக்கு கொடுத்தாருங்க. அவர் உயிர் கொடுத்து எழுதிய அந்த பாடலை அழகாக வடிவம் கொடுத்தது நம்ம மெல்லிசை மன்னர் ஐயா எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள். அந்த பாடலை பட்டி தொட்டியெங்கும் கொண்டு போய் சேர்த்தது, எல்லோராலும் முணுமுணுக்க வச்சது யாருன்னு கேட்டா நம்ம சுசிலா அம்மா தாங்க. அப்படி ஒரு பாடல் அன்றைய காலகட்டத்திற்கு அது பொருந்துச்சோ இல்லையோ, ஆனால் அந்த பாடல் இன்றைய காலகட்டத்திற்கு நம் வாழ்க்கையோடு பொருந்ததுங்கிறது ரொம்ப ஆச்சரியமும் மகிழ்ச்சியா இருக்கும். அது என்ன பாட்டு தெரியுங்களா? தேடினேன் வந்தது, நாடினேன் தந்தது, வாசலில் நின்றது, வாழவா என்றது, தேடினேன் வந்தது. ஆமாங்க, இந்த பாடல் அன்றைய காலகட்டத்திற்கு பொருந்தியதோ இல்லையோ, இன்னைக்கு நம்ம காலகட்டத்துக்கு ரொம்ப கனக்கச்சிதமா பொருந்தி இருக்குங்க. தேடினேன் வந்தது எது தெரியுங்களா? கூகுள். கண்ணதாசன் ஐயா அவர்கள் ஒரு தொலைநோக்கு பார்வையில சொன்னார் என்னமோ தெரியல, இன்றைக்கு ரொம்ப சூப்பரா பொருந்தி இருக்கு. என்னன்னு கேட்டா அந்த தேடினேன் வந்ததுங்கிறது கூகுளை சொல்றாருங்க. எதை தேடினாலும் அடுத்த நிமிஷமே நம்ம கண்ணு முன்னால் கொண்டு வந்து நிறுத்துறது தான் தேடினேன் வந்தது. நாடினேன் தந்ததுங்கிறது ஆப்புங்க. பிளிப்கார்ட்டு, அமேசான், ஜொமேட்டோ அந்த இந்த ஆப்புகளெல்லாம் நீங்கள் எதை நாடினாலும் அடுத்த நொடியை நம்ம கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி நம்ம வீட்டுக்கே கொண்டு வந்து சேர்த்துருங்க. அதே சமயத்தில் வாசலில் நின்றதுங்கிறது இன்னைக்கு Ola car, red taxi, Uber போன்ற இந்த வாகனங்கள் நீங்கள் புக் பண்ணால் போதும், உங்கள் வாசலுக்கே வந்துருங்க. வாழவா என்றதுங்கிறது மேட்ரிமோனி டாட் காம். ஒரு பையனுக்கு பொண்ணு வேணுமா, பொண்ணுக்கு பையன் வேணுமா, என்ன சம்பளம், என்ன பல்லு, எத்தனை நகம், எல்லாத்தையும் கனக்கச்சிதமாக சொல்லக்கூடியதுதான் வாழவா என்றது. எனவே பழைய பாடல்கள் அன்றைய காலகட்டத்திற்கு பொருந்துகிறதோ இல்லையோ, இன்றைய காலகட்டத்திற்கு நம் வாழ்க்கைக்கு கனக்கச்சிதமாக பொருந்துகிறது. இந்த நாள் இனிய நாளாகட்டும்.